அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். இன்றைய தலைப்பு உற்றார் உறவினர் ஆயினும் தர்மத்தின்படி நிற்க வேண்டிய அவசியம். இந்த கம்பராமாயணத்துல நிறைய இடத்துல வந்து தர்மம் தான் தலைக்கும், தர்மத்தின்படி தான் நிற்கணும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல கம்பர் சொல்லியிருக்காரு. அதில் சிலதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கைகேயிக்கும் தசரதனுக்கும் திருமணம் ஆகும்போது கைகேயி ரெண்டு வரத்தை கேட்பாங்க. அந்த ரெண்டு வரத்தை வந்து எனக்கு எப்போ வேண்டுமோ அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்பேன், அப்போ நீங்கள் தரணும் அப்படின்னு தசரதன்ட்ட ஒரு கட்டளை வச்சுருப்பாங்க. நாட்கள் பல செல்லவும் தசரதன்ட்ட அந்த நேரம் பார்த்து கைகேயி வந்து அந்த வரத்தை கேட்பாங்க. தசரதனும் அந்த அறத்தை நிலைநாட்டுறதுக்காக அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுப்பாரு. ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கோசலையும் சுமித்திரையும் அந்த அறத்தை வந்து கணவன் வாக்கு கொடுத்துட்டாரு, அதை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் அதை ஏற்றுக்குவாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசரதனோட கட்டளைப்படி ராமர் வந்து வனவாசம் போகிறாரு. அப்போ வந்து பரதன் வந்து இதை தெரிஞ்சு பரதன் வந்து காட்டுக்கு வனவாசத்துக்கு வராரு. வந்தோட்டி கேட்பாரு, நீங்கள் ஏன்னு இங்கே வந்து கஷ்டப்படுறீங்க, வாங்க நீங்களே அரசனாங்க, நான் உங்களுக்கு சேவகனாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ராமர் சொல்லுவார், தர்மத்தை நிலைநாட்டு, தந்தையோட சொல்ல கடைப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து தர்மம் தான் தலைக்கும் அப்படின்னு வந்து பரதனுக்கு ராமர் சொல்லுவார். நான் வந்து பரதன்கிட்ட வந்து ராமர் சொல்லும்போது 14 ஆண்டு நீங்கள் கழித்து வரலன்னா நான் வந்து மறுதினமே வந்து தீயில் விழுந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு பரதன் வந்து சொல்கிறார். ராமர் வந்து நான் நிச்சயம் வருவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அப்போ பரதன் கேட்பான், உங்களோட பாதுகையை தாங்க, அதாவது திருவடியை தாங்க, அந்த திருவடி வந்து நாட்டை ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு சொல்லி பரதன் வந்து பாதுகையை வாங்கி தலையில சுமந்து அயோத்திக்கு வந்து நாட்டை ஆட்சி புரிவான். இன்னொன்று இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, சுக்ரீவன் பட்டாபிஷேகம் செய்யணும். அப்போ ராமர் வந்து 14 ஆண்டு வந்து நகரத்துக்குள்ளே வரக்கூடாது, வனவாசத்தில் தான் இருக்கணும். அதனால லட்சுமணனை அனுப்பி அங்கே சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய் அப்படின்னு சொல்லிடுவார். இங்கே வந்து ராமர் வந்து அறத்த வழியை கடைபிடிக்கிறாரு. இன்னொரு இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, ராவணனை கையில் ஆயுதம் இல்லாதவனை கொல்லக்கூடாது, அது வந்து அறம் ஆகாது. அதனால ராவணன் போருக்கு வரும்போது ஆயுதம் இல்லாமல் வந்திருப்பான். அதனால ராமர் சொல்வார், இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லுவார். ராவணனும் போயிடுவான். இதான் வந்து தர்மத்தின் வழி. நன்றி, வணக்கம். எவ்வளோ நிமிஷம்?